கிராம பொதுமக்களின் சார்பாக வானில் வர்ணஜாலம் காட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இப்போ போடுறது தான் சாவடிப்பட்டி.
அடுத்து
அதே கலர் நல்லா இருக்கும். எங்க ஊர்ல போடாத வெடியை இவங்க போடுறாங்க. அந்த மூணு பேர்ல யாரு பேருன்னு காமிப்பாங்க. சித்திரை திருவிழாவில சிவகாசியில
நீ
சிவகாசியில வேட்டு.
குடியரசு வாழ் கிராம பொதுமக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு விழா கமிட்டி மெம்பரின் சார்பாக கேட்டு ஊர் முத்தாலம்மன் ரெடியாக உள்ளது. ஆகையால் குரியம்பட்டி வாழ் கிராம பொதுமக்கள் தங்களுடைய
நாங்க இருக்கிற வீடு.
நாட்டாமை பெரியதனம் சாமியை தூக்க தயாராக வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அடுத்து சாவடிப்பட்டியை சேர்ந்த நாட்டாமை பெரியதனம் ஊர் பொதுமக்கள் தங்களுடைய சாமியை தூக்க தயாராகும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக அடுத்து கடைசியாக சக்கரப்பட்டியை சேர்ந்த பொதுமக்கள் நாட்டாமை பெரியதனம் ஏழாவது முத்தாலம்மனை தூக்க தயாராக நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். சாமி தூக்க நேரமாகிவிட்டதால் அவரவர்கள் தயாராக இருந்து காணிக்காரர் உரிமைக்காரர் அழைத்து செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சாமி தூக்க.
குடியம்பாலபுரக்கு சிந்தாலபுரம் பொம்மை சாமி மாமா அழகுமுத்து அழகுமுத்து பொம்மை சாமி குடியம்மாள்புரம். அடுத்த சாமி சாவடிப்பட்டி செல்வம் சிந்தாலபுரம் உரிமைக்காரர் ராஜு.